தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Magaram Rasi Palan மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் உயரும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். திடமான முடிவுகள் எடுப்பீர்கள். உடன்பிறந்தவர்கள் உங்கள் பக்கபலமாக இருப்பார்கள். வாகனத்தில் சிறு மாற்றங்களை செய்யலாம். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய முயற்சிகளில் இருந்த தடைகளை புரிந்து கொள்வீர்கள். நல்ல பெயர் மற்றும் புகழ் கிடைக்கும் நாள். ஒன்று. உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் உயரும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிப்பார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. சில முக்கிய முடிவுகளில் உங்கள் கருத்தை கேட்பார்கள். செயல்பாடுகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். இரண்டு. சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நிலம், வீடு, சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த கோரிக்கைகள் முடிவுக்கு வரும். சட்ட பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். மூன்று. தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முன்பு குழப்பமாக இருந்த விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் முடிவுகள் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். சந்தேகங்களை நீக்கி சரியான முடிவுகளுக்கு வருவீர்கள். நான்கு. உடன்பிறந்தவர்கள் துணையாக இருப்பார்கள். உடன்பிறந்தவர்கள் உங்கள் எண்ணங்களை ஆதரிப்பார்கள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்ப உறவுகள் வலுப்படும். உறவினர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் செயல்கள் சிறப்பாக நடக்கும். ஐந்து. வாகனத்தில் சிறு மாற்றங்களை செய்வீர்கள். புது பொருட்கள் சேர்க்கலாம். சாதாரண சேவை அல்லது பழுது பார்த்தல் செய்யலாம். புதிய வாகனம் வாங்கும் யோசனைகள் தோன்றலாம். பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். ஆறு. மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முன்பு மறந்துவிட்ட விஷயங்களை மீண்டும் நினைவுபடுத்துவீர்கள். நீண்ட நாட்களாக கடன், பில், முக்கிய செயல்கள் தொடர்பாக கவனம் செலுத்துவீர்கள். தகவல்களை சரியாக பதிவு செய்யும் பழக்கம் உருவாகும். உங்களின் திட்டமிடும் திறன் மேம்படும். ஏழு. புதிய முயற்சிகளில் இருந்த தடைகளை புரிந்து கொள்வீர்கள். முன்பு புரியாமல் இருந்த சிக்கல்கள் தெளிவாக தெரியும். எந்த வழியில் செல்வது சிறந்தது என்பதை தீர்மானிக்க முடியும். தடைகளை சரிசெய்து முன்னேறலாம். முடிவுகளை அடித்தளமாக கொண்டு செயல்படலாம். எட்டு. புகழ் கிடைக்கும் நாள். உங்கள் திறமையை மற்றவர்கள் பாராட்டுவார்கள்.
உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டு அளிக்க வாய்ப்பு. குடும்பத்தில் உங்கள் செயல்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகள் சமூகத்தில் மதிப்பை உயர்த்தும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் முடிவுகள் கிடைக்கும். திருவோணம் மாற்றம் ஏற்படும். அவிட்டம் தடைகளை அறிவீர்கள். இன்று செய்ய வேண்டியவை. சொத்து பிரச்சனைகளை தீர்க்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்க தயார் ஆகுங்கள். உடன் பிறந்தவர்களுடன் நேரம் செலவிட்டு உறவை மேம்படுத்துங்கள். புதிய முயற்சிகளில் ஏற்படும் தடைகளை கண்காணிக்குங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முடிவுகளை போதிய யோசனை இல்லாமல் எடுக்க வேண்டாம். பயணங்களில் கவனக்குறைவால் பாதிக்கப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முயலுங்கள். பொது நிகழ்வுகளில் மிகுந்த ஆழ்வாக இறங்க வேண்டாம்.